ஊதா கலர் ரிப்பன் போட்டுக்கிட்டு முதல் முதல்ல tamil சினிமாவில் காலடி வச்ச நடிகை தான் நம்மளுடைய sri divya. ஆரம்ப காலகட்டத்தில் இவங்களுக்கு ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் வந்துச்சு. அது மட்டும் இல்ல, வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் வந்துட்டு நடிச்சு பயங்கரமான ஹிட் ஆனதுக்கு அப்புறமா இவங்களை தொடர்ந்து ப்ரொடியூசர்ஸும் இயக்குநர்களும் வந்துட்டு வரிசை கட்டி நிற்க ஆரம்பிச்சாங்க. இவங்களும் என்ன செய்யுதுன்னே தெரியாம ஒரு ஆர்வ கோளாறுல ஏகப்பட்ட படங்களை தன் வசப்படுத்திக்கிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் வந்துச்சு இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல். எந்த படத்தோட ஷூட்டிங்க்கு எப்போ போறதுனே தெரியாம பயங்கரமா குழம்பி போயிருக்காங்க. அது மட்டும் இல்ல, சில சமயம் வந்துட்டு இரண்டு படங்களுக்கும் ஒரே நாள்ல கால் ஷீட் கொடுத்துட்டு ரெண்டு படத்துக்குமே போகாம ஹைதராபாத்துக்கு போயிடுறாங்களாம். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஹைதராபாத்ல அவங்களுக்கு படமே கிடையாது. அப்படி இருக்க எதுக்காக நடிகை வந்துட்டு ஹைதராபாத்துக்கு ஓடி போறாங்க அப்படின்னு எல்லாருமே பேசிக்கிறாங்க. சரிங்க, இதெல்லாம் ஓகே, ஆனா கால் ஷீட் கொடுத்துட்டு அந்த படத்தோட ஷூட்டிங்கே போகாம இருந்தா எப்படிங்க? அதனாலதான் தற்போது வந்துட்டு இயக்குநர்கள் அவங்களுக்கு பட வாய்ப்புகளே கொடுக்கறதுக்கு யோசிச்சு வந்திருக்காங்க. இப்ப புரியுதா நடிகைக்கு எதுக்காக தற்போது பட வாய்ப்புகளே இல்லைன்னு? இருந்தாலும் எப்படியாவது மீண்டும் சிவகார்த்திகேயன் கூட நடிச்சு விட்ட இடத்தெல்லாம் வந்துட்டு மறுபடியும் நிரப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியா இருந்துட்டு இருக்காங்க ஊதா கலர் ரிப்பன். ஆனா சிவகார்த்திகேயனோ நயன்தாரா கூட நடிக்கிற அளவுக்கு பயங்கரமான உயரத்துக்கு போயிட்டாரு. இதுக்கப்புறமா இவங்க கூட நடிப்பாரா அப்படின்றது ரொம்பவே கேள்விக்குறியான விஷயம் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, சமீபத்துல தான் வந்துட்டு கிளாமரா இருந்தா தான் tamil சினிமாவில் நீடிக்க முடியும் அப்படின்னு நான் கிளாமரா நடிக்கிறதுக்கும் ரெடி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியும் பாவம் இன்னும் சான்ஸே கிடைக்கலையாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.